வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீர பழனிசாமி. நம்ம இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் வந்து இந்த ஆண்டு, அதாவது 2024 23 எக்ஸாம் எழுதி 24 நடந்த நேர்முக தேர்வு, ஆளுமை தேர்வு வந்து கேட்கப்பட்ட கேள்விகளை பார்த்துட்ருக்கோம். அதனுடைய டிரான்ஸ்கிரிப்ட் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்ருக்கோம். நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்டூடெண்ட்டை பற்றி பார்ப்போம். ஸ்டூடெண்ட்டோட அவ்வளோ பெரிய டீட்டெயில் நமக்கு தெரியலை. பட் போர்டு வந்து டாக்டர் தினேஷ் தசா அண்டு கீவேர்ட்ஸ் வந்து காமர்ஸ் ஆப்ஷனல். ஸோ அவ்வளோதான். அந்த ஸ்டூடெண்ட்டோட ஆப்ஷனல் வந்து காமர்ஸ், இது மட்டும் தான் நமக்கு தெரியுது, வேறு எதுவும் டீட்டெயில் தெரியல. பட் இதில் என்னென்னா, நமக்கு இந்த மெம்பர் நம்ம கொஸ்டின் வந்து நார்மலாக இப்போ நம்ம மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ஒரு மெம்பருக்கு முடிஞ்சோடனே க்ளோஸ் பண்ணி நம்பர் கொடுத்துருப்போம். பட் இங்கே என்ன பண்ணிட்டோம்னா அதை கண்டினியூட்டியாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. நமக்கு இந்த ப்ரிப்பேர் பண்ணவங்க வந்து அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. Let's see that. Okay, chairman, you are from region of, so தெரியல, are you from dash? சரி, okay, only you then introduce yourself please. So நீங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டாப்ல. And so your optional is PSIR, that is political science in international relations. But அங்கே நம்ம பேசுகிற பார்த்தா காமர்ஸ் கீவேர்ட்ஸு, காமர்ஸ் படிச்சிருப்பார் நினைக்கிறேன். காமர்ஸ் படிச்சிருக்காரு. பட் பிஎஸ்ஐஆர் தான் அவருடைய optional. And tell me what the reasons introduced in Look East policy and why introduced Act East policy. So it's நார்மலாக லுக் ஈஸ்ட் பாலிசின்னு ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி அப்படிங்கிறது வந்து காமனான ஒரு term. Okay, and any other reasons for East policy? Okay, so Act East policy. So கண்டிப்பாக அவர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்காரு, அதில் ஆன்சர் பண்ணியிருப்பார். நமக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியாது. அடுத்த சேர்மனுடைய அடுத்த கேள்விகள் வந்து what we have done for realising Act East, which countries come under the Act East? Okay, so then schooling system is different in government and private, unlike in our times when all children studied together. How at person these kids will together in future and they come out? இது ஒரு கஷ்டமான ஒரு கேள்வி, உண்மை. பட் இன்றைக்கி வந்து நம்ம அந்த காலத்தில் ஒரே மாதிரி பாடம் படித்தாங்க, வேறு வேறு பாடம் படிக்காங்க, வேறு வேறு பணக்கார பள்ளி ஏழை பள்ளி நிறையா இருக்குது. பட் இவங்க ஃப்யூச்சரில் என்ன மாதிரி இந்த சொசைட்டியில் எப்படி வாழ்வாங்க, எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஒரு யூனிக்கான கேள்வி, பட் சிந்திக்க வேண்டிய கேள்வி. எப்படி நம்ம இந்த பையன் எப்படி ஆன்சர் பண்ணார், பையனோ பொண்ணு எப்படி ஆன்சர் பண்ணாங்கன்னு தெரில, பார்க்கலாம். அடுத்து மெம்பர் 1 என்ன கேள்வி கேட்டாங்கன்னு பார்ப்போம். Why are we behind many countries in table tennis? Again DAF. Okay, ஏன்னா இவங்களுடைய இது வந்து டேபிள் டென்னிஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். Why other sports popular but not table tennis? எல்லா ஸ்போர்ட்ஸும் பாப்புலர் அண்ட் ஏன் இது வந்து total DAF again. And what should be done, என்ன செய்யலாம்? அப்புறம் வந்து ஒய் not CA DF? ஏன்னா அவர் பிகாம் படிச்சிருக்காரு. பிகாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஏன் சிஏ பண்ணலை, ஏன் சிவில் சர்வீஸ் பண்ணீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. கண்டிப்பாக அது ஸ்டாண்டர்டான ஒரு கேள்வி, வெரி ஸ்டாண்டர்ட். கண்டிப்பாக அவர் ஆன்சர் பண்ணியிருப்பார் நம்புவோம்.
Your preference is IAS, right? That is the first choice. Preference IAS, right? And what suggestions for political leadership will you give? இவருங்க பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் என்ன சஜஷன் கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. And main difference between parliamentary form and presidential form ஆகும் அண்ட் ரோல் ஆஃப் Bureaucracy. இப்போ பிரசிடென்ஷியல் ஃபார்ம் வந்து அமெரிக்கன் ஃபார்ம், நம்ம பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் வந்து நம்மளுடைய ஃபார்ம். ஸோ இதில் வந்து ரோல் ஆஃப் Bureaucracy, நம்ம ரோல் ஆஃப் Bureaucracy அப்படின்னா கண்டிப்பாக அவர் படிச்சிருப்பார். பிஎஸ்ஐஆர் அவருடைய இதில் இருக்குது ரோல் ஆஃப் Bureaucracy. நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கு ரோல் ஆஃப் Bureaucracy கண்டிப்பாக தெரியணும். ஓகேங்களா? India inserted two words in secular and socialist in preamble through amendment. What provisions in the constitution apart from these were added to make India secular and socialist? And what provisions in constitution reflect India's secular and socialist nature? So our article detail அவர் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். So it's very simple and direct question on political science. There is secular rights also available in some Gulf countries. Why then they are called Islamic countries and not secular? இது ஒரு யூனிக்கான ஒரு கேள்வி. And three main pillars of democracy கண்டிப்பாக நமக்கு தெரியும். Of course legislature, executive and judiciary, right? So அப்புறம் நம்ம ஃபோர்த்து பில்லர் நம்ம வந்து மீடியாவையும் சேர்த்துக்கிறோம், அதையும் பார்க்கலாம், ரைட்டா? ஓகே. அடுத்து வந்து member 2. In democracy there is a rule of law or rule by law. இது குவைட் இன்ட்ரெஸ்டிங். இவர் இதிலே கேள்வி கேட்டாப்புல ஃபுல்லாக. Are you sure there is a rule of law in democracy? Why gave theory of rule of law? What is it? And the difference between rule of law and rule by law, right? Okay. Donald Trump not been allowed to contest elections in two states. There was a recent judgment. So this is what rule of law or rule by law. Don't you think it's unfair for people to elect their representatives whomsoever they wish to elect? Then see, அது டோட்டலாக பொலிட்டிக்கலாக ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ் இந்த கிளைமேட் சேஞ்சை பற்றி உள்ள சிஓபி அவுட்கம்ஸ்க்கு ஜம்ப் பண்ணிட்டார் மெம்பர். அடுத்து வந்து member 3, altruism and empathy difference. இப்போ நம்ம பார்ப்போம் வந்து நாலேஜ் அண்ட் விஸ்டம்னு நிறைய பழைய காலத்துக்கு கிடைப்போம். இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ஆல்ட்ரூயிசம்னா டோட்டலாகவே வந்து நம்ம வந்து என்ன செய்கிறதுனா ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை இது பண்ணுறது, பயங்கர மனப்பூர்வமாக சில விஷயத்தை செய்கிறது, அன்பு செலுத்துறது. அது எம்பதின்னு வந்து பாவப்படுறது, கஷ்டப்படுறது, அவங்கள பார்த்து அவங்களுடைய கவலையை பார்த்து, இந்த மாதிரி தான் டிஃப்ரென்ஸு. பட் அது எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. And civil servant should be what of these, whether it's altruism or empathy. இதான் குவைட். இது வந்து அது அவர் எப்படி ரியாக்ட் பண்ணிப்பாருன்னு தெரியல. And examples of altruistic persons and questions from all these members not able to recall. இப்போ இவர் கேட்ட கேள்வி எல்லாத்தையும் இவருக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்டார் அப்படின்னு இவருக்கு ரீகால் பண்ண முடியலன்னு சொல்லிவிட்டார்.
அடுத்து member 4, your favourite subject commerce. கண்டிப்பாக, ஏன்னா காமர்ஸ் தான் அவருடைய optional. Tell me about Indian economy in the phases 1915 to date. இப்போ நம்ம வரல, நம்ம பொருளாதாரம் வந்து என்னென்ன ஸ்டேஜில் எப்படி வளர்ந்தது அப்படிங்கிறதுக்கு எல்லாருமே நார்மலாக சப்ஜெக்ட் படித்தவங்களும் தெரியும். இவர் எக்கனாமிக் கண்டிப்பாக படிச்சிருப்பார், கண்டிப்பாக சொல்லியிருப்பார். And one mistake which you think we did mistake, one mistake you think it's a mistake, ஒரே ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அது என்ன நீங்கள் உங்களுடைய பார்வையில் எது தப்புன்னு கேட்குறேன். And was it the best course of development or path we followed? So அதனாட்டி அது வந்து எது வந்து பெஸ்ட்டு, அதை நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி இந்த மெம்பர் வந்து ஃபோர்த் மெம்பர் கேட்டிருக்காப்புல. Let's how to do make India developed. So India develop பண்ண என்னென்ன பண்ணணும் and what parameters are used. Then how to improve human development index HDI and major indicator, how to check whether the country is rich or no not அப்படிங்கிறது. இதோட கேள்வி முடிஞ்சிச்சு. மொத்தம் 34 கேள்விகள் வந்திருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன சப் கொஸ்டின்ஸ் இருந்திருக்கு. சில கொஸ்டின் அவர் தெரியலன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஃபைனலி வந்து நம்ம சேர்மன் என்ன ரிமார்க்ஸ் கொடுக்காருன்னு பார்க்கலாம். ஸோ சேர்மன் வந்து okay, your interview is over, right, and lady member, so all the best beta. I think இதை பார்த்தா வந்து ஒரு லேடி மெம்பர் இருக்காங்க நமக்கு தெரியல, எந்த மெம்பர் லேடி மெம்பர்னு தெரில. அது தவிர பேட்டா இது மாதிரி சொன்னான்னா யாருன்னு தெரில. ஓகே ஃபைன். இன்டர்வியூ டைம் வந்து 35லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் போயிருந்திருக்கு. ஆனால் இவர் வேறு ஃபர்தராக இவருடைய கமெண்ட்ஸ் என்ன கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலை. ஓகே, பட் நம்ம அந்த கொஸ்டின் ஃபார்மேட் எப்படி ஃப்ரேம் ஆயிருக்கு அப்படிங்கிற நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இவருடைய கமெண்ட் இல்லைன்னா கூட நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லா இளைஞர்களுக்கும் மற்றவங்களுக்கு யார் கேட்டுட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு பயன்படும் நம்புகிறோம். இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூவில் இன்னொரு மாணவர் என்ன மாதிரி கேள்வி ஆன்சர் பண்ணார் அப்படிங்கிறத பார்ப்போம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.